ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது mango pudding. அதுக்கு நான் பங்கனப்பள்ளி மாம்பழம் ஒன்று எடுத்திருக்கேன். அகர் அகர் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், சர்க்கரை நமக்கு ஒரு அஞ்சு ஸ்பூன் தேவைப்படும். மாம்பழத்தை நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண மாம்பழ துண்டு கூட இப்போது நான் மூணு ஸ்பூன் சர்க்கரை சேர்க்க போகிறேன். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ அது கூட நம்ம கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அகர் அகரையும் நல்லா நம்ம வெண் வேக வச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்து அதில் நான் கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் அதில் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அது நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட நான் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடித்து வச்ச மாம்பழக்கூழையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணும். இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் வேனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மேங்கோ எசன்ஸ் இருந்தால் நீங்கள் அதுவும் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். அகரகர் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வே கிளறி விடலாம். கொதித்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். கைவிடாமல் கிளறிட்டு இருக்கணுங்க.
நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம சூடோட இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா கட்டி ஆகிடும். அதனால் சூடோடையே நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறின உடனே நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷத்துக்கு. எனக்கு நல்லா ஆறிடுச்சுங்க, சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து அதை வெளியே எடுக்கிறேன். நல்லா நல்லா வந்திருக்குங்க. புட்டிங் நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். நீங்களும் இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.